ஹலோ வீவாஸ், நாளை 60 வருடத்திற்கு பிறகு மிக ஆபத்தான பௌர்ணமி திதியானது நாளைய தினத்துல வரப்போகிறது. எனவே இந்த ஒரு ஆபத்துல இருந்து தப்பிப்பதற்கு அன்றைய நாள் இரவு சரியாக 8 மணிக்கு மொச்சையை வைத்து இந்த ஒரே ஒரு தீபத்தை மட்டும் ஏற்றி வைத்து விடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நாளைய இரவு சரியாக பார்த்தீங்கன்னா வானத்துல நிலவோட வெளிச்சத்தை பார்த்தவாறு உங்களுடைய கைகளில் இந்த 2 பொருட்களை வைத்து இப்படி மட்டும் செய்துடுவாங்க. இதன் மூலமாக நீங்க நினைச்சது எல்லாமே உங்களுக்கு நல்லபடியாக சாதகமாக நடக்க ஆரம்பிக்குங்க. சந்திரனுடைய ஆசியானது உங்களுக்கு கிடைக்கக்கூடும். இதன் மூலமாக செல்வ வளமானது அதிகரிக்க ஆரம்பிக்கும். நீங்க நினைச்சதும் பார்த்தீங்கன்னா நல்லபடியாக நடக்க ஆரம்பிக்குங்க. குடும்பத்துல ஒற்றுமை, மன அமைதி, அதே போல தொழில முன்னேற்றம், இது போன்ற பல நல்ல விஷயங்களானது நடக்க ஆரம்பிக்குங்க. எனவே சந்திரனை பார்க்கும்போது நம்முடைய கைகளில் வைக்கக்கூடிய அந்த 2 பொருட்கள் என்ன, இந்த 2 பொருட்கள் தான் உங்களுடைய தலையெழுத்தையே உங்களுக்கு பிடித்தமான முறையில மாற்றி அமைத்து தரப்போகிறது. மேலும் பொதுவாகவே மாதந்தோறும் தானே பௌர்ணமி திதி வருது. இதுல நாளை வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி மட்டும் ஏன் ஆபத்தான பௌர்ணமி அப்படின்னு சொல்றீங்க? இதற்கு பின்னணியில இருக்கக்கூடிய மர்மங்கள் தான் என்ன அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்துல இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் பிரஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். 21/6/2024 நாளைய தினம் பார்த்தீங்கன்னா வெள்ளிக்கிழமை, அதாவது மூலம் நட்சத்திரத்தோடு சேர்ந்து வந்திருக்கக்கூடிய சுபமான நாள் என்று சொல்லக்கூடிய மங்களகரமான இந்த வெள்ளிக்கிழமை அன்றே பௌர்ணமி திதியானது நாளைய தினத்துல வரப்போகிறது. பொதுவாகவே பௌர்ணமி நாட்கள் அப்படின்னா அதை ஒரு கெட்ட நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா கெட்ட சக்திகளுக்கு உகந்த நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. மனிதனுடைய மூளையில பல்வேறு விதமான தாக்கங்களை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாள். அதனாலதான் இந்த நாட்கள்ல எந்தவித முக்கிய முடிவுகளையும் எடுப்பது கிடையாது. அப்படி எடுக்கக்கூடிய முடிவுகளும் நமக்கு சீரிய பலனை கொடுக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதாவது முழு நிலா நாளான பௌர்ணமி அன்று மனிதர்களுடைய மனநலமானது பாதிப்படைவதால தான் சில குற்றங்களானது தவறுகளானது இந்த உலகத்துல நடந்து கொண்டு இருப்பதாக சொல்றாங்க. அதாவது ஆன்மீகவாதிகள் பௌர்ணமி மற்றும் அமாவாசையில மனிதனுடைய மனநிலையில சில வித்தியாசங்கள் இருப்பதாக சொல்றாங்க. அதுலயும் பௌர்ணமி நாளை விட அமாவாசை நாள்ல தான் மனிதர்களுடைய மனநிலை அதிகமாக பாதிப்படைவதாகவும் சொல்லப்பட்டு வருதுங்க. இதற்காக தான் பரிகார பூஜைகள், வேண்டுதல்கள் மற்றும் ஆன்மீக செயல்பாடுகள் என ஆன்மீக வழியில இதற்கான தீர்வுகள் நிறைய இருப்பதாகவும் பாத்தீங்கன்னா சொல்லப்பட்டு வருதுங்க. அதாவது பொதுவாகவே நமக்கு எப்போதெல்லாம் பிரச்சனைகள் வரப்போகிறதோ அப்போதெல்லாம் அந்த கடவுளை தான் நம்ம வழிபாடு செய்து கொண்டு நம்முடைய பிரச்சனைகளை நம்ம தீர்த்து கொண்டு இருக்கின்றோம். அந்த வகையில தான் இது போன்ற பௌர்ணமி நாட்கள்ல அதீதமாக கெட்ட விஷயங்கள் நடப்பதாலேயோ என்னவோ இந்த நாட்கள்ல அதீதமாக தெய்வீக வழிபாடுகளை நம்ம செய்து கொண்டு இருக்கிறோம் அப்படின்னு ஒரு சில விஷயங்களானது சொல்லப்படுதுங்க.
இதெல்லாம் எந்த அளவுக்கு உண்மை அப்படின்னு தெரியலங்க. இருந்தாலுமே இன்றைய நாள் வரைக்குமே பௌர்ணமி மற்றும் அமாவாசை போன்ற நாட்கள்ல இது போன்ற சில விஷயங்கள் சொல்வதை நம்ம கேள்விப்பட்டு இருப்போங்க. இன்னொரு பக்கம் பௌர்ணமி நாள் முழு நிலா நிறைந்த நாள், நல்ல நாள் அப்படின்னு சொல்லக்கூடிய வழக்கமும் பார்த்தீங்கன்னா இருக்கிறது. சரிங்க, எது என்னவாக இருந்தாலும் சரிங்க, நாம நல்லதையே நினைப்போம், நமக்கு நல்லதே நடக்கட்டுங்க. எனவே இந்த ஒரு பிரபஞ்ச சக்தி நிறைந்த இந்த ஒரு பௌர்ணமி நாளான நாளைய தினத்துல இரவு சரியாக 8 மணிக்கு பார்த்தீங்கன்னா மொச்சையை வைத்து இந்த ஒரே ஒரு தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. அது மட்டும் கிடையாதுங்க, நிலவன் பார்த்துட்டு உங்களுடைய கைகளில் 2 பொருட்கள் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? அந்த 2 பொருட்கள் என்னென்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒன்று வந்து பச்சரிசி, சந்திரனுக்கு உகந்த நிறம் பார்த்தீங்கன்னா வெண்மை, அதாவது வெள்ளை நிறம். வெள்ளை நிறத்தில் இருக்கக்கூடிய பச்சரிசி ரொம்பவே பார்த்தீங்கன்னா உகந்ததுங்க. அடுத்து பார்த்தீங்கன்னா 5 ரூபாய் காசு, அதாவது தங்க கலர்ல 5 ரூபாய் நாணயம் இருக்கும் இல்லையா, அது கிடைச்சா ரொம்பவே சிறப்புங்க. அந்த காசை எடுத்து வச்சு பூஜையில செஞ்சு பாருங்க, அளவற்ற புண்ணியமானது கிடைக்கும். அதாவது தங்கத்தையே உங்களுடைய கைகளில் வைத்து நீங்க இந்த பூஜையை செய்த பலனானது கிடைக்குங்க. ஸோ முடிஞ்ச அளவுக்கு 5 ரூபாய் நாணயம் தங்க கலர்ல இருக்கும் இல்லையா, அந்த நாணயத்தை வைத்து நீங்க பூஜைகளை செய்துட்டு வாங்க. நாளைய நாள் உங்களுடைய வீட்டையும் வீட்டு பூஜை அறையும் சுத்தம் செய்யலைன்னா நன்றாக சுத்தப்படுத்தி வைத்துக் கொள்ளுங்கள். காலையிலேயே பூஜை அறையில காமாட்சி விளக்கை ஏற்றி வைத்துட்டு இன்றைய நாள் நல்ல நாளாக அமையணும், இன்றைய நாள் நான் செய்யக்கூடிய அனைத்து விதமான பூஜைகளையும் ஏற்றுக்கொண்டு அதற்கான நல்ல பலன்களை கொடுக்கணும் அப்படின்னு மனதார பார்த்தீங்கன்னா உங்களுடைய குலதெய்வத்தை நீங்க வேண்டிக் கொள்ளுங்கள். பொதுவாகவே பார்த்தீங்கன்னா பௌர்ணமி நாட்கள்ல குலதெய்வ வழிபாடு செய்து கொள்வது அதீதமான பலனை கொடுக்க கொடுங்க. அதுலயும் இந்த ஒரு பௌர்ணமி திதியானது மூலம் நட்சத்திரத்தோடு தற்போது சேர்ந்து வந்திருக்கு என்பதால ரொம்ப ரொம்ப இன்னுமே பார்த்தீங்கன்னா சிறப்புங்க. சிவபெருமானையும் ஆஞ்சநேயரையும் வழிபாடு செய்வதற்கு உரிய ஒரு அருமையான நாளாகவும் அமைஞ்சிருக்குங்க. பொதுவாகவே பௌர்ணமி திதி அப்படின்னாவே ஓரளவுக்கு சிறப்பு தான். அதுலயும் வெள்ளிக்கிழமையோடு வந்திருக்கக்கூடிய இந்த பௌர்ணமி நாளன்று பார்த்தீங்கன்னா இது போன்ற பரிகாரங்களை செய்து கொள்ளும்போது அதீதமான பலனானது நமக்கு கிடைக்குங்க. இரவு சரியாக பார்த்தீங்கன்னா 8 மணி அளவில் உங்க வீட்டு பூஜை அறையில இல்லைன்னா 6 மணிக்கே கூட இந்த பூஜைகளை நீங்க செய்துட்டு வரலாம். சரியாக 6 மணி அளவில் பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு பூஜை அறையில ஒரு சின்னதாக தட்டை எடுத்து வச்சுக்கோங்க. அந்த தட்டில் பார்த்தீங்கன்னா மொச்சை இருக்கு இல்லையா, மொச்சைன்னு கடைகளில் கேட்டிங்கன்னா உங்களுக்கு கிடைக்குங்க. அந்த மொச்சை பயிரை வாங்கிட்டு வந்து நீங்கள் வந்து அந்த தட்டில் கொட்டி அப்படியே பார்த்தீங்கன்னா பரப்பி வச்சிடுங்க. வெள்ளை மொச்சையை வாங்கிக்கோங்க. பிறகு அதற்கு நடுவில் பார்த்தீங்கன்னா ஒரு சின்னதாக அகல் விளக்கு வச்சு நெய்யை ஊற்றி பஞ்சு திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். தீபம் ஏற்றுவதற்கு முன்பாக உங்களுடைய குலதெய்வம் எதுவோ அந்த குலதெய்வத்துடைய திருமந்திரத்தை உச்சரித்துக்கோங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீ மகாலட்சுமியே போற்றி அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் 3 முறை உச்சரித்து கொண்ட பிறகு ஓம் சிவாய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தையும் உச்சரித்துக்கோங்க. பிறகு பார்த்தீங்கன்னா உங்களுடைய இஷ்ட தெய்வம் எதுவோ அந்த தெய்வத்துடைய திருமந்திரத்தையும் மனதார பார்த்தீங்கன்னா உச்சரித்து கொண்டு அந்த தீபத்தை ஏற்றி வைத்து விடுங்க. மொச்சையில் ஏற்றப்பட்ட இந்த தீபத்தை ஒரு குறைந்தபட்சம் பார்த்தீங்கன்னா ஒரு 30 நிமிஷமாவது அணையாமல் தொடர்ந்து எரிந்து கொண்டே இருக்கணுங்க. அதற்கு தகுந்தாற் போல நீங்க ஏற்றி வைத்துக் கொள்ளுங்கள். பிறகு உங்களுடைய வழிபாடுகள் செய்து கொண்டு தீபதூப ஆராதனை காட்டி பூஜைகள் முடித்துக் கொள்ளலாம். பிறகு இரவு சரியாக 8 மணி அளவில் பார்த்தீங்கன்னா நான் சொல்லியிருந்தேன் இல்லையா, பச்சரிசி மற்றும் 5 ரூபாய் நாணயத்தை எடுத்து வச்சுக்கோங்கன்னு. பிறகு அந்த இரண்டு பொருட்களையும் உங்களுடைய கைகளில் பார்த்தீங்கன்னா வலது உள்ளங்கையில் வைத்து உங்களுடைய இடது கையால் மடக்கி கொண்டு வானத்தில் தெரியக்கூடிய அந்த பிரகாசமான நிலவோட ஒளியை பார்த்தவாறு உங்களுடைய வாழ்க்கையில் எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்தை மனதார நினச்சிக்கோங்க. அதே போல் எந்தவித ஆபத்துக்களுமே வரக்கூடாது இந்த பௌர்ணமியின் மூலமாக அப்படின்னு மனதார பார்த்தீங்கன்னா வழிபாடு செய்துக்கோங்க. பிறகு உங்களுடைய வாழ்க்கையில எது நடக்கணும் அப்படின்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயத்த சொல்லுங்க. படிப்பில் முதல் மதிப்பெண் எடுக்கணும், அதே போல் நான் விரும்பிய கல்லூரியில் எனக்கு கிடைக்கணும், நான் விரும்பிய இடத்துல வேலைக்கு போகணும், வேலையில் உயர்வு ஏற்படணும், நான் சொந்தமாக பிஸ்னஸ் செஞ்சிட்ருக்கேன் அதில் எனக்கு நல்ல லாபம் கிடைக்கணும், தொழிலில் முன்னேற்றம் ஏற்படணும், புதிதாக நான் தொழில் தொடங்கணும், வீடு கட்டணும், நிலம் வாங்கணும், திருமணம் நடக்கணும், குழந்தை பாக்கியம் கிடைக்கணும் அப்படின்னு உங்களுடைய எந்தவித பிரார்த்தனைகளாக இருந்தாலும் சரிங்க, அந்த பிரார்த்தனையை பார்த்தீங்கன்னா மனதார அந்த கடவுள்கிட்ட சொல்லிட்டு அந்த நாணயத்தை மடக்கிட்டு நீங்கள் பார்த்தீங்கன்னா ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்துக்கோங்க. நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. ஓம் ஸ்ரீம் சந்திரமௌலீஸ்வராய நமக அப்படிங்கிற இந்த திருமந்திரத்தை உச்சரித்து நீங்கள் அந்த நிலவ ஒளியை பார்த்து தரிசனம் செய்துக்கோங்க. சாட்சாத் அந்த சிவபெருமான தரிசனம் செய்த புண்ணியமானது உங்களுக்கு கிடைக்குங்க. ஏன்னா சிவபெருமானுடைய தலைமுடியில தான் இந்த பிறையை சூடி நிலவோட ஒளியை பார்த்தீங்கன்னா சூடி இருப்பார். ஸோ நிலவோட ஒளியை பார்த்து நீங்கள் வழிபாடு செய்து கொள்ளும்போது சாட்சாத் அந்த சிவபெருமான வழிபாடு செய்து கொண்ட பலனானது உங்களுக்கு பரிபூர்ணமாக கிடைக்குங்க. அதே போல ஜாதக ரீதியாக சந்திரனுடைய பலமானது அதிகரிக்க ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த ஒரு எளிமையான வழிபாட்டை பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் செஞ்சுக்கோங்க. பிறகு அந்த நாணயத்தையும் பச்சரிசியும் எடுத்துகிட்டு வந்து பூஜை அறையில் வச்சுட்டு அடுத்த நாள் காலையில் பார்த்தீங்கன்னா அந்த மொச்சையில் நம்ம விளக்கேற்றி வைத்தோம் இல்லையா, அந்த மொச்சையை தண்ணீரில் ஊற வச்சுட்டு அந்த மொச்சையை பார்த்தீங்கன்னா நீங்கள் காக்கா குருவிகளுக்கு இல்லைன்னா பசு மாட்டிற்கு கொடுத்துட்டு வந்துடுங்க. பிறகு அந்த பச்சரிசி இருந்தது இல்லையா, அதை நீங்கள் அப்படியே பார்த்தீங்கன்னா வெளியே தூவி விட்டுறலாம், காக்கா குருவிகள் சாப்பிடட்டும். அந்த நாணயத்தை மட்டும் எடுத்து பார்த்தீங்கன்னா பத்திரமாக வீட்டு பூஜை அறையோ இல்லைனா வந்து நீங்கள் பணம் சேர்த்து வைக்கக்கூடிய கல்லாப்பெட்டி, இல்லைன்னா கபோர்டு, பீரோவுடைய கபோர்டு, இல்லைன்னா வேலை செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய பெட்டி, அந்த மாதிரி இடங்களில் பார்த்தீங்கன்னா காசு சேர்த்து வைக்கக்கூடிய இடத்துல இந்த நாணயத்தையும் சேர்த்து பத்திரமாக வச்சுடுங்க.
இதன் மூலமாக அந்த தொழில் செய்யக்கூடிய இடத்துல இருக்கக்கூடிய கெட்ட சக்திகள் நீங்கும், வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றல்கள் நீங்கும், நல்ல ஒரு நேர்மறை சக்திகள் அதிகரிக்கும். வீட்டில் பார்த்தீங்கன்னா ஒரு பாசிட்டிவிட்டி ஏற்படும், தன்னம்பிக்கை ஏற்படும், தைரியம் ஏற்படும். இதன் மூலமாக நீங்கள் செய்யக்கூடிய வேலைகளில் முன்னேற்றமானது ஏற்படுங்க. வீட்டில் அடிக்கடி தேவையே இல்லாமல் ஏற்படக்கூடிய உடல்நல பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா குறைய ஆரம்பிக்குங்க. ஸோ இந்த ஒரு அற்புதமான வழிபாட்டை நாளைய தினத்தில் செய்ய தவற வச்சாதீங்க. மேலும் நீங்கள் பௌர்ணமி நாள் குறித்து என்ன விதமான விஷயங்களை கேள்விப்பட்டு இருப்பீங்க? பௌர்ணமி நாள் அப்படிங்கிறது நல்ல நாளாக நீங்கள் எடுத்துப்பீங்களா, இல்லை என்றால் இந்த நாட்களில் அதிகமாக நல்ல விஷயங்களை செய்ய மாட்டீங்களா அப்படிங்கிற உங்களுடைய தனிப்பட்ட கருத்து என்ன அப்படிங்கிறதையும் எங்களோட கமெண்ட்ல மறக்காம பார்த்தீங்கன்னா ஷேர் பண்ணுங்க. இந்த ஒரு பௌர்ணமி திதியானது நாளைய நாள் காலையில 7:31க்கு தொடங்கி அடுத்த நாள் ஜூன் 22ஆம் தேதி காலையில பார்த்தீங்கன்னா சனிக்கிழமை அதிகாலை 6:37 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு பௌர்ணமி திதியானது இருக்கிறது. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.